ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்குமே நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஆயுதமாக பயன்படுத்தணும். அது என்ன அப்படின்னா அன்பு. உங்ககிட்ட அன்பு இருந்துடுச்சு அப்படின்னா உங்க குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற யார் கூட நீங்க பழகினாலும் சரி, உங்களை சுற்றுப்புற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆன்மீக வளர்ச்சியா இருந்தாலும் சரி, ஒரு செல்வ செழிப்பான வாழ்வா இருந்தாலும் சரி, உலக வாழ்க்கையாகட்டும் ஆன்மீக ரீதியான வாழ்க்கையாகட்டும் உங்களுக்கு சிறப்பா அமையும். அதாவது அன்பு அப்படின்ற அந்த வைப்ரேஷன் உங்களுக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அன்புனா என்ன? யார்கிட்டயும் இந்த வெஞ்சன்ஸோ ரிவெஞ்சோ, இவங்க எனக்கு பிடிக்கல, இது எனக்கு அப்படி இந்த வெறுப்புணர்வுலாம் எதுவும் இல்லாம அன்பு நிறைஞ்ச மனதோடு நம்ம இருக்கணும். அந்த கருணை உள்ளத்தோடையே இருக்கணும். மன்னிக்கிற குணம் நிறைய இருக்கணும். மன்னிக்க மன்னிக்கிற குணம் உங்களுக்கு இருந்துச்சுனாலே அன்பு வந்து அதிகமா இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு அன்பு அதிகமா வந்துடுச்சு அப்படின்னாலே உங்களை சுத்தி இருக்கிறவங்களே சேஞ்ச் ஆக ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இந்த உலகத்தோட இந்த இயற்கை சீரழிவுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது கூட நடக்கவே நடக்காதான். அன்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்காம். ஸோ நம்ம எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அன்பா நடந்துக்க ட்ரை பண்ணணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னா, என் வீட்டில் என் குழந்தைங்க இருக்காங்க, எனக்கு அதுலயே என்னால் பொறுமை காக்க முடியல, டக்குன்னு நான் திட்டிடுறேன், அடிச்சிடுறேன், அவங்க பண்றது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படின்னு வர உணர்வுகளை பத்தி நான் சொல்ல வரல, நிரந்தரமா இருக்கக்கூடிய உணர்வுகளை பத்தி பேசுறேன். ஸோ திடீர்னு உங்களுக்கு கோபம் வருது, பேசிடுறீங்க, பரவாயில்ல, அதோட அதை முடிஞ்சிருது இல்லையா, அதை கண்டினியூ பண்ணல, உடனே நீங்க ரியலைஸ் பண்றீங்க இல்லையா, ஐயோ தெரியாம அப்படி பண்ணிட்டேன், இப்படி கத்திட்டேன், ரியலைஸ் பண்றீங்கல்ல, அவ்வளவுதான். அந்த ரியலைசேஷன் போதும். அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து கரெக்டா மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அன்பு இருக்கிறதுனால தான் ரியலைஸ் பண்றீங்க. ஸோ எதையுமே, அதாவது அன்பை கண்டினியூ பண்ணுங்க, மற்ற உணர்வுகளை நிறுத்திடுங்க, கண்டினியூ பண்ணாதீங்க. அன்பை மட்டும் நீங்க கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களுக்கு அடிப்பணிற அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.